குல்லு முஸ்கிரின் ஹராமுன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. போதை தரக்கூடிய ஒவ்வொரு வஸ்துக்களுமே ஹராம் தான். அது நீ டிராப்பா குடிச்சாலும் சரி, பெரிய அளவுக்கு டம்ளரா குடிச்சாலும் சரி, ஒரு டிராப் எடுத்து வாயில ஊத்துறான், அதுவும் ஹராம். ஒரு பெரிய டம்ளர் எடுத்து என்ன செய்யறான், வாயில ஊத்துறான், அதுவும் ஹராம். முற்றிலும் தடை செய்யப்பட்ட பாவம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மதுவினால் விளையக்கூடிய தீமைகளை ஒன்னு ரெண்டு நம்ம கோடிட்டு காட்ட முடியாது. அன்பு சகோதரர்களே, ஒரு வீட்டை நாம் கட்டி முடித்து அதில் குடிபுகக்கூடிய நேரத்தில் முதலில் அந்த அடிக்கப்பட்ட பெயிண்டு, கொட்டப்பட்ட கழிவுகள், சிதிலமடைந்து போ அதாவது உடைந்து போன கற்கள், ஏற்கனவே பாதிக்கப்பட்ட இடங்களை எல்லாம் சுத்தப்படுத்திட்டு தான் அந்த வீட்டை ரொம்ப கிராண்டா பண்ணி முடிச்சுட்டு தான் நம்ம என்ன செய்வோம், உள்ள நுழைவோம். அதே போல நம்ம ஆடைகள் அணிகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா முதலில் புது ஆடை நாம புனையறதுக்கு குளித்து விட்டு சுத்தப்படுத்தி விட்டு தான் ஆடைகளை என்ன செய்வோம், நம்ம போடுவோம். எந்த ஆடையை போட்டாலுமே மாற்று ஆடை போடும்போது நம்முடைய உடல் அசுத்தமான நிலையில், வேர்வை பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கிற நிலையில ஒருத்தர் அறிவாளி என்ன செய்ய மாட்டாரு, போட மாட்டார். முதல்ல தன்னை கழுவி கொண்டு தான் என்ன செய்வார், போடுவார். அதே போல முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கை ரெண்டு பகுதி. மதீனாவினுடைய வாழ்க்கை மொத்தம் இருபத்தி மூன்று ஆண்டுகள், மொத்தம் தாவத்துடைய ஆண்டுகள் இருபத்தி மூன்று, மதீனாவில் வாழ்ந்த காலங்கள் பத்து. முதன் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வேலை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இருக்கிற சமூக தீமைகளை வந்து களைந்தாங்க. களைந்துட்டு தான் நன்மைகளை வந்து என்ன செஞ்சாங்க, மக்களுக்கு போதிச்சாங்க. எடுத்த எடுப்புல தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, திக்ரு, ஃபிக்ரு அப்படின்றத கொண்டு வரல. முதன் முதலாக மக்களிடத்திலே மண்டி போய் கிடந்த, மக்கி போய் கிடந்த அந்த பெரும் பாவங்கள், மது, அதான் பெரிய பிரதானமான பாவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக செய்த புரட்சி மது விலக்கு தான். மது என்பது ஆக பெரிய தீமை, தீமைகளின் தாய். அல் ஹம்ரு ரஅசு குல்லி ஹத்தியா, அல் ஹம்ரு உம்மு குல்லி ஹத்தியா. மது குடிப்பது, மது குடிப்பது அனைத்து பாவங்களின் தலைமை, அனைத்து பாவங்களின் தாய். மது குடித்தால் ஒரு மூமின் அவனுடைய சுய நினைவை வந்து இழக்கிறான். அது மட்டும் இல்லாம தான் எப்படி வாழணுன்ற அந்த பக்குவ நிலையிலிருந்து தடம் புரள்றான். அதனால்தான் மதுடைய விஷயத்தில் சொல்லப்பட்ட ஓதப்பட்ட ஒரு ஆயத்தை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், சூதாட்டத்தை பற்றியும் மதுவை பற்றியும் நபியை உங்களிடத்தில் அவர்கள் கேட்கின்றார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், ஃபீஹிமா இஸ்முன் கபீர் வ மனாஃபிஉ லின்னாஸ், அதுல இருக்கக்கூடிய பாவம் பெரியது. கபீர்ன்ற வார்த்தை வந்து எக்ஸ்ட்ரானரியா உள்ளது. கபீர் அது பெரியது. மனாஃபிஉ லின்னாஸ், மக்கள் நினைத்துக் கொள்வது போல சிறிது நன்மை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களே, அதுவும் அதுல இருக்குது. ஆனால் பெரிய பாவங்கள் அதில் கொட்டி கிடக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பு சகோதரர்களை, இந்த இடத்துல நன்மைன்னு சொல்லி வருதா? என்ன நன்மை நினைக்கிறீங்க? ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய நன்மை அப்படின்றது உங்களை கவனிச்ச நன்மைன்றான். என்ன நன்மை? அதை குடிச்சிட்டா கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாத்தையும் மறப்பான். இந்த கவலைகள் மறந்து இருக்குது பாருங்க, அந்த கவலைகளை மறக்கத்தான் நாங்க குடிக்கிறோம்னு நிறைய பேர் சர்டிபிகேட் கொடுக்குறான் பாருங்க. உண்மையிலேயே அவன் கவலைகள் கொஞ்ச நேரம் மறக்குதுன்னு சொன்னா அது அவனை பொறுத்தவரை நன்மை. மற்றபடி ஒரு இளவு நன்மை அதுல கிடையாது. எப்படி ஜி ஒரு பழத்தை புளிக்க வைத்து கெட வைத்து அதுல கிடைக்கக்கூடிய அலாதி இன்பத்தையுடைய அலாதி இன்பத்தை தருகின்ற ஒரு போதையை அப்படின்னு சொல்லிட்டு இவனா நினைச்சுக்கிட்டு, அலாதி இன்பம்ன்றதை இவனா நினைச்சுக்கிட்டு ஒரு போதையை எடுத்து தன்னை மறந்து சீரழிந்து மானம் தன்மானம் அனைத்தையும் இழந்து அல்லாஹ் பாதுகாக்கும். ஒரு நல்ல பர்சன், நல்ல குடும்பம், அந்த குடும்பத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்கள மாதிரி நம்ம வாழணும்னு சொல்லி மத்தவங்க பொறாமப்படத்தக்க அளவுக்கு பொறாமைப்படத்தக்க அளவுக்கு நல்ல குடும்பம். அஞ்சாறு தம்பிங்க, அண்ணன் தம்பிங்க, இதுல ஒரே ஒருத்தன் மட்டும் மது குடிச்சான்னு வச்சுக்கிறேங்க, மது பிரியனா இருந்துட்டான்னு வச்சுக்கிறேங்க, மது பழக்கத்துக்கு ஆளானான்னு வச்சுக்கிறேங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த குடும்பத்துடைய டோட்டல் இஸ்ஸத்தும் பாழா போயிடும். அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த அந்த மரியாதையும் சீரழிந்து போகும். அந்த குடும்பம் நல்ல குடும்பம் தான், அதுல ஒரு திருஷ்டி புள்ளி இருக்கிறான் பாரு அப்படின்னுவாங்க. குடும்பம் என்னமோ நல்ல குடும்பம் தான், ஒரு திருஷ்டி புள்ளி அதுல இருக்கான் பாரு. எந்த அளவுக்கு அது ஆக்கும் தெரியுமா? நல்ல சம்பந்தம் கூட வராது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு மணமகன் சாலிகான பையன் சகோதரர்களே, சாலிகான பையன், கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம், இன்ஜினியர், அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம், நல்ல ஒரு குணம், குணசாலி, ஒரு வக்து தொழுகை விட மாட்டான், ஒரு வக்து தொழுகை கூட விட மாட்டான். டக்கு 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 டக்குன்னு முதல் சப்புல வந்து உட்கார்ந்து கொள்வான். அப்படிப்பட்ட பர்சனுக்கு அமைய பெற்ற தந்தை, அமைய பெற்ற தந்தை மடா குடி, காலையிலே குடிச்சிருவான். அந்த காலையிலேயே பஜ்ர முடிப்பான். நம்ம டீ தண்ணி குடிக்கிற மாதிரி அவன் ஹம்ர குடிச்சிருவான், சாராயத்தை குடிச்சிருவான், எங்கேயாவது உளுந்து கிடப்பான். அந்த புள்ள அவ்வளவு இஸ்ஸத்தாக இருக்கு. அந்த தந்தை வேற வழி தெரியல.
தந்தைய வழி தெரியல, வேற வழி தெரியல, அப்படியே தூக்கிட்டு, அப்பா ஏன் வாப்பா இப்படி பண்றீங்க, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது வாப்பா, பள்ளிவாசலெல்லாம் கேட்கறாங்க வாப்பாண்டு அவன் அழுத அழுகை இருக்குது பாருங்க. அல்லாஹ் அக்பர். உண்மையிலேயே ஒரு ரவுடியை கூட சேர்ந்து தந்தையே குடிக்கிறாரு, நானும் குடிச்சு போறேன்னு உண்மையிலேயே இவனை கத்தல் பண்ணிருப்பான், கொன்னிருப்பான் சகோதரர்களே, கண்டிப்பா கொன்னிருப்பான். அல்லாஹ் அவனுடைய மார்க்கம், அவன் உள்ளத்துல போதித்த அந்த தந்தையின் போதனைகள், தந்தையின் மரியாதைகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த வழியின் காரணமாகத்தான் அந்த வீணா போனவன் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் சகோதரர். இது நிஜத்தில் நான் சொல்ல சொல்லக்கூடிய விஷயம், கற்பனை அல்ல. பிள்ளைங்க நல்ல சாலிகான பிள்ளைங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு அமையப்பட்ட தந்தை மது குடியவ மது குடிய மது பழக்கம் உள்ளவனாக இருப்பான். ஆப்போசிட்டா தாய் தந்தை சாலிகானவங்களா இருப்பாங்க, மகன் வந்து மது குடிமகனா இருப்பான். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞானம் பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஆயத்திற்கு முஃபஸ்ஸிரீன்கள் எவ்வளவு அழகாக விளக்கம் சொல்றாங்க பாருங்க. சிலை வணக்கத்தையும் மதுவையும் அல்லாஹ் தஆலா ஒன்னாதான் சொல்றான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு ஆயத்து இருக்குது, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். வருகிறதா இல்லையா? இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். நட்டி வைத்து சிலை வணக்கம் செய்யக்கூடிய அந்த சிலை வணக்கத்தையும் ஹம்ர் என்று சொல்லக்கூடிய மதுவையும் அல்லாஹ் ஒன்னிச்சுதான் சொல்றான். இது அனைத்துமே ரிஜிசுமின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க செயல்பாடுகள். கொண்டாட்டன்னு வர தேவையில்லை, கொண்டாட்டன்னு வர விதி இல்லை. மது இறந்து போனா மது, யாராவது ஒரு பர்சன் வீட்டுல இறந்து போனாங்கன்னா அதுக்கும் மது, மகிழ்ச்சிக்கும் மது, இகழ்ச்சிக்கும் மது, சோகத்திற்கும் மது, இன்பத்திற்கும் மது, மது மது மது. இந்த பாழாய் போன அரசாங்கமும் நான் நம்ம உடனே மதுவிலக்கை நாங்க கொண்டு வரோம்னா உள்ள ஆட்சிக்கு வருவான். நல்லா பாருங்களேன், எவனாவது ஒருத்தன் இதை வாயை திறக்காம வரவே மாட்டான் ஆட்சிக்கு. இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்டை சேர்த்தான் சொல்றேன், முஸ்லிம்களுக்கு நாங்க முட்டு கொடுக்குறோம்னு சொல்றானே, இவனை சேர்த்தான் நான் சொல்றேன். இது வரைக்கும் மதுவிலக்கு அமுல்படுத்தின ஏதாவது ஒரு அரசாங்கத்தை நம்மளால காட்ட முடியுதா? ஆரம்ப காலகட்டத்துல ஏதோ ஏதோ நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? ஆரம்ப காலகட்டத்துல மது விலக்கு கொஞ்ச நாள் இருந்துச்சு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை உடைச்சவனே ஒரு நடிகர் முதலமைச்சர் தான். இந்த மது விலக்கே வேண்டாம், அப்படிலாம் வேண்டாம், வருமானம் போயிருது அப்படின்னு. எத்தனை கோடிகளுக்கு விற்பனை சகோதரர்களை, ஒன்னா ரெண்டா?
இந்த ஜனவரி ஒன்று அன்றைக்கு எத்தனையோ கோடிகள் விற்பனையா. பாண்டிச்சேரியில செய்தி சொல்றான், பாண்டிச்சேரியில எப்பவுமே ஒன்பதரை பத்து மணிக்கே மூடக்கூடிய மதுபான கடைகள் ஒரு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அங்குள்ள அரசாங்கம், துப்புக்கட்ட அரசாங்கம் சொல்லுது. எப்படி சொல்லுது? ஒரு மணி வரைக்கும் திறந்திருக்கும், தாராளமா குடிங்க, வெளியூர்ல இருந்து கூட வந்து வாங்கிக்கிறங்க, தமிழ்நாட்டுல தானே முன்ன பின்ன சொல்றாங்க, இங்க இருக்குதுங்க, இங்க இருக்கு வாங்க. கார் போட்டு போறான், ஏன் தெரியுமா? அங்க மது கம்மி, கார் போட்டு போறாங்க சகோதரர்களே. அப்படியே ஓட்டு மொத்தமா ஈசிஆர்ல பறப்பானுங்க. இவனுங்க எங்க போறாங்க? எங்க தமிம் அன்சாரி எல்லாம் ஜியாரத் பண்றதுக்கா? இல்ல, ஒட்டு மொத்தமா சேர்ந்து கலெக்ஷன், அதாவது அவங்களுக்குள்ளே அது என்னது, அது ஆஹ் நீ இவ்வளோ, நான் அவ்வளோ, நீ இவ்வளோ, நீ இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா அதை பங்கு வச்சு அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் பாட்டல் பாட்டலாக பாண்டிச்சேரியில இருந்து மதுவை கடத்திட்டு வராங்க. போலீஸ்லாம் கண்டுக்கிறாரு அவ்வளவு பெருசா. அவங்களுக்கு கவனிக்கிற விதத்துல கவனிச்சுட்டா போயிடு விட்டுரும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆயத்திற்கு ஒரு அழகான ஒரு முன்னுதாரணமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்லையா, இன்னமல் ஹம்ருல் மைசிரு வல் அன்சாப், மறுமை நாள்ல சிலை வணக்கம் செய்பவனை எழு சிலை வணக்கம் செய்பவர்கள் எழும்புவார்கள் அல்லவா, அந்த கூட்டத்தோட தான் மது பிரியனும் இருந்துச்சு பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கும். அல்லாவிற்கு இணை வைத்த முஷ்ரிக்கீன்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த முஷ்ரிக்கீன்கள் எழுவதை எழக்கூடிய அந்த கூட்டத்தோடு தான் அந்த முஷ்ரிக்கீன்கள் எழுவார்கள் அல்லவா, அந்த கூட்டத்தோடு தான் மதுவை குடித்தவனும் எழுப்ப எழுப்பப்படுகிறான் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிரசித்தி பெற்ற கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மது நமக்கு தேவையா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏதோ ஒரு சில நேரங்கள், ஒரு சில மணி நேரங்கள் என்னை மத மறக்கடிக்க செய்யக்கூடிய, எனக்கு ஏதோ இன்பம் தருகிறது என்று நானே நினைத்துக் கொள்ளக்கூடிய அந்த மது எனக்கு தேவையா சகோதரர்களே? ஈமானை நாசமாக்கிவிடும் சகோதரர்களே. அல்லாஹ் பாதுகாக்க. மது குடிப்பவன் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை கண்டிப்பாக சத்தியமாக பெற முடியாது, சத்தியமாக பெற முடியாது. பீர் குடிக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் கிளப்பி, பீர்ல வந்து அது ஒண்ணும் பெரிய போதை ஒண்ணு இல்லை, அது உடம்பு ஹெல்த்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. குல்லு முஸ்கிரின் ஹராமுன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. போதை தரக்கூடிய ஒவ்வொரு வஸ்துக்களுமே ஹராம் தான். அது நீ டிராப்பா குடிச்சாலும் சரி, பெரிய அளவுக்கு டம்ளரா குடிச்சாலும் சரி, ஒரு டிராப் எடுத்து இப்படி வாயில ஊத்துறான், அதுவும் ஹராம். ஒரு பெரிய டம்ளர் எடுத்து என்ன செய்யறான், வாயில ஊத்துறான், அதுவும் ஹராம். முற்றிலும் தடை செய்யப்பட்ட பாவம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
இந்த மதுவினால் விளையக்கூடிய தீமைகளை ஒன்னு ரெண்டு நம்ம கோடிட்டு காட்ட முடியாது. சமூகத்தில் காதலர் தினம் என்று ஒன்று வருகிறது அல்லவா? இந்த காதலர் தின கொண்டாட்டங்கள் சில நேரங்களில் பெண்களையும் குடிக்க வைத்து விடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இரவு நேர ஆபாச களியாட்டங்கள் நடக்கக்கூடிய அந்த கிளப்புகள், அதில் முழுக்க முழுக்க மதுதான் கொடுக்கப்படுகிறது. சகோதரர்களே, சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பட்டியல் போட்டுக்கொண்டே இருக்கலாம். அதான் அந்த இடத்துல சொல்றான், அனில் ஹம்ரி வல் மைசிர், சூதாட்டத்தை பத்தியும் மதுவை பத்தியும் உங்கள்கிட்ட கேட்கறாங்க, அவங்களுக்கு நீங்க சொல்லிடுங்க, ஃபீஹிமா இஸ்முன் கபீர், அந்த ரெண்டுலையுமே கடுமையான பெரும் பாவம் இருக்கிறதுன்னு சொல்லிவிடுங்க, பெரும் பாவம் இருக்கிறதுன்னு சொல்லிவிடுங்க. இன்னொன்னு சொன்னா நீங்க மனசு கஷ்டப்பட்டுற கூடாது. மது குடித்து ஒருத்தன் உடம்பு முடியாம இருக்கிறான், இப்ப அவங்கெல்லாம் சுன்னத்தான முறையில நோய் விசாரிக்கிறதுக்கு செல்றது தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமா வைத்துக் கொள்றாங்க சகோதரர், வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. மதுவினால உடம்பு சரியில்லாம கிடக்குறான்னா அவனை போய் விசாரிக்க கூடாதுன்றாங்க உலமாக்கள். அவனை போய் என்ன செய்யக்கூடாது? உலமாக்கள் விசாரிக்க கூடாது. செத்து போன அவன் ஜனாசால கலந்து கொள்ளக்கூடாது. அப்படி என்றெல்லாம் தடை செய்யப்பட்ட பாவம் சகோதரர்களே. குடி அந்த அளவுக்கு மிகவும் மோசமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஹராம் என்று எந்த அளவுக்கு சொல்லி இருந்தா, இதை எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி இருந்தா, கொண்டு வந்து கொட்டுனாங்க. மதீனா முழுக்க ஆறே ஓடியது. இது எப்படி சாத்தியம் சொல்லுங்க? இப்போ உங்களை நான் திருத்த போறேன், மது பிரியர் ஒருத்தர், அவரை நான் திருத்த போறேன். திருத்துறதுக்கு எத்தனை பகீரத முயற்சியை நான் மேற்கொள்ளணும்? அவனை கூட்டு வரணும், அவனுக்கு முதல்ல அந்த மதுவின் தீமைகளை சொல்லணும், அதுக்கு மாற்றா என்ன செய்யலான்றதை சொல்லணும். பலவிதமான முயற்சிகள் நான் செய்தால் மட்டுமே மதுவில் இருந்து அவன் விடுதலை அடைய முடியும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ முயற்சி பண்ணி போராடி அவங்களுடைய தெய்வ சத்திய வார்த்தை, அந்த சத்திய வார்த்தைக்கு அனைத்து மக்களும் கட்டுப்பட்டாங்க. ஆறாக ஓடியது, ஆறாக ஓடியது. கற்பனை பண்ணி பாருங்களேன். எடுத்து வந்து வெறி, அதாவது அவங்களுக்கு என்ன வந்துருச்சு தெரியுமா? எவ்வளவு பெரிய ஹராம நம்ம செஞ்சிட்டோம், எவ்வளவு பெரிய மோசமான செயலை நம்ம செஞ்சிட்டோம், இனிமேல் ஒருபோதும் அந்த நஜீஸை நம்முடைய உடம்புல கலக்க கூடாதுன்னு கொண்டு வந்து கொட்டினாங்க. மதினா ஒரு பெரும் மதுவாரே ஓடியது மதீனாவில். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு பெரிய ஹிதாயத்தை கொடுத்தான் அவங்களுக்கு. ஒருத்தர் குடிச்சுக்கிட்டு இருந்தாரு, ஒருத்தர் வந்து குடிக்க போனார். அநேகமா அனஸ் ரலியல்லாஹுன்னு நினைக்கிறேன், நான் சஹாபி மாத்தி சொல்ல முடியாது, எனக்கு நினைவு அனஸ் ரலியல்லாஹு அவங்களா தான் இருக்க முடியும். குடிச்சிட்டு இருக்கும்போது உனக்கு தெரியாதா மது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, ஹராமான ஹராமாக்கப்பட்ட வசனம் வந்திருக்கிறது என்பது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்ன உடனே அந்த சஹாபி அந்த கண்ணாடி டம்ளரை அப்படியே விசிறி அடிச்சாங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய சட்டம் வந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வாலிபர்களை நாம திரும்ப திரும்ப சொல்றோம், உங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்ளாது. ஒரு குடும்பம், நான் சொன்னேன் இல்லையா அந்த சம்பவம், அந்த பையனுக்கு இன்ன வரைக்கும் பொண்ணு கிடைக்கல சகோதரர். இந்த பாழாய் போன தந்தையினால், இந்த மது பிரியனால் வரக்கூடிய அந்த சம்பந்தங்கள் எல்லாம், அவனுடைய கண்ணியம், அவனுடைய படிப்பு, அவனுடைய அந்த மேதாவித்தனம் எல்லாவற்றையும் பார்த்து ஈர்க்கப்பட்டு அவனுடைய அந்த அது என்னது அது நெட்ல அந்த நெட்ல விடுவாங்களே அது பயோடேட்டா, இந்த பயோடேட்டாவை பார்த்து அப்ரோச் பண்ணக்கூடியவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க இவன் தந்தை குடிகாரன்னு கேள்விப்பட்ட உடனே ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கக்கூடிய அவலத்தை ஒரு பிள்ளைக்கு என்ன கண்ணியத்தை நீ கொடுக்குற? இருக்கிறத விட போறது மேலும் தானே நினைக்க தோணும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால் வாழ்க்கையில் மதிப்பை இழக்க செய்யக்கூடிய, உயிரோ உயிரை விட மேலாக ஒளி வீசி கொண்டிருக்கக்கூடிய ஈமானின் ஜோதியை அணைக்கும் சக்தி படைத்த, அனைத்தும் அணைக்கும் தீய சக்தியான மதுவிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இதில் சிக்குண்ட மக்களை, அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் உடனடியாக மீட்டச் செய்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.